இந்த விநாயகர் வழிபாடு எப்படி வந்தது அப்படிங்கும்போது விநாயகருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? முழு முழு கடவுளாகிய கணபதி அப்படிங்கிறவர் 54 விதமான அவதாரம் எடுத்தார். பல அசுரர்களை வதம் செய்தார். அதே போல் நினைத்தவுடன் வரக்கூடிய கடவுள் மகா கணபதி, வேண்டியவுடன் கொடுக்கக்கூடிய கடவுள் மகா கணபதி. செல்வ செழிப்புகள், தொழில் வளங்கள், வியாபார விருத்தி அடைகிறது, நமக்கு வேலை கிடைக்கணும், இது மாதிரி திருமணம் நடக்கணும். ஏன்னா திருமணம் முருகனுக்கே திருமணம் நடத்தி வச்சவர் விநாயகர், உங்களுக்கு தெரியும். இப்போ விநாயகருக்கு ரெண்டு டைப் விநாயகர், இடம்புரி வலம்புரி. அப்போ கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குங்கிறவங்கெல்லாம் தன் தொல்லையிலேருந்து விடுபடணுங்கிறவங்களாம் இடம்புரி விநாயகரை வழிபாடு பண்ணணும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இப்போ இந்த ஆவணி மாதம்னாலே எல்லாருக்கும் மனசில் வர்றது இந்த விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது. இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடுங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக எல்லோரும் விநாயகரை பற்றி தெரிஞ்சிருப்போம். ஆனை முகத்தோட பானை வயிற்றோடு இருக்கிறாரு, அவரை வழிபாடு பண்ணினா நமக்கு எல்லா தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த விநாயகர் வழிபாடு எப்படி வந்தது அப்படிங்கும்போது விநாயகருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? விநாயகர்னால் என்ன? சிவனுடைய மகன் அப்படிங்கிறது மட்டும்தான் நிறையா பேருக்கு தெரியும். பிறப்பாலேயே சக்தியினுடைய அந்த முழு அம்சங்களோடு பிறந்தவர் தான் சிவ அம்சத்தோடு பிறந்தவர் முருகக் கடவுள், சக்தி அம்சத்தோடு பிறந்தவர் விநாயகர் கடவுள். அப்போ யாருக்கெல்லாம் கண் திருஷ்டி, கண்ணீர், ஓமளிப்பு, திட்டுமுறப்பாடு, செய்வினை கோளாறு, பண கஷ்டம், இப்படி எத்தனை விதமான கஷ்டங்கள் வந்தாலும் அத்தனை கஷ்டங்களுக்கும் எங்கெங்கேயோ போய் தேடி போய் எத்தனையோ தெய்வங்கள், காளியை பார்த்தா சரியாக போயிடும், பிரித்தியங்கராவை பார்த்தா சரியாக போயிடும், மாசாணி அம்மனை பார்த்தா சரியாக போயிடும், இப்படி ஒவ்வொரு தெய்வங்களையும் தேடி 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 போவோம். அப்பையும் அங்கே வழிபாடு பண்ணிட்டு வருவோம். அப்பையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அது இன்னும் ஒரு சிலது நான் இதை வெளிப்படுத்தி சொல்லித்தே ஆகணும். நிறையா பேர் இந்த மாதிரி தப்பு பண்ணுறீங்க, அது உங்களுக்கு உணர வைக்கணுங்கிறக்காகத்தான் இதை சொல்கிறேனே ஒழிய உங்களை தவறாக நான் சொல்லலை. ஏன் அப்படின்னா பெரும்பாலும் அந்த பக்தர்களை அவங்க என்ன செய்கிறாங்க, ரெகுலராக வர வைக்கிறதுக்காண்டி நீ 10 வாரம் வா, நீ 15 வாரம் வா, நீ அமாவாசைக்கு தவறாமல் வா, பௌர்ணமிக்கு தவறாமல் வா, இப்படி எதையாவது ஒன்றை சொல்லி அவங்கள இந்த காளியை கும்பிட்றவங்க, வராகியை கும்பிட்றவங்க, இப்படி ஒரு ஒரு கட்டாயப்படுத்தி அவங்கள வரவழைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் கடவுளை வணங்குறவங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களும் கிடைக்கிறது மட்டும் இல்லை, எல்லா விதமான விக்னகங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவர். அவருக்கு வந்து 54 விதமான திருநாமம் உண்டு. ஹரம்பர், விநாயகர், கணேசர், நர்த்தன விநாயகர், இப்படி வந்து 54 விதமான இது, வல்லப கணபதி, இப்படி அந்த ஹரம்பர்னா எந்த அசுரனை வதம் பண்ணுறதுக்காக ஹரம்பர்ன்ற அவதாரம் எடுத்தார். இப்படின்னு 54 விதமான அந்த விநாயகருடைய கணாத்தட்சம் அப்படிங்கிற அந்த மதம், 6 மதங்கள் இந்து மதத்தில் 6 பிரிவு. அதில் வந்து கணாத்தட்சம்னு சொல்கிறது. இந்த கணாத்தட்சம் அதாவது சைவம், வைஷ்ணவம், கணாத்தட்சம், அப்படி தேவி பாதகம், பாகவதம், இப்படி 6 விதமான கௌமாரம், இப்படி 6 விதமான அந்த மத கலாச்சாரங்கள். அதில் வந்து சூரியனை மட்டும் கும்பிட்றவங்களுக்கு ஒரு இது, கௌமாரின்னு சொல்லக்கூடிய அந்த கௌமாரம் அப்படிங்கிறது முருக கடவுளை வணங்கக்கூடியவங்கெல்லாம் வந்து அந்த இதோடது. விநாயகருக்கு வந்து கணாத்தட்சம் அப்படிங்கிறது. இது மாதிரி 6 விதமான இதுகளில் முதல் முழு முழு கடவுளாகிய கணபதி அப்படிங்கிறவர் 54 விதமான அவதாரம் எடுத்தார். பல அசுரர்களை வந்து வதம் செய்தார். அதே போல் எந்த விக்னகங்களையும் நீக்கக்கூடியவர். நீங்கள் வந்து அவரை போய் இப்போ கோயிலில் போய் தேடி போய் எந்த பிள்ளையார் சிறப்பானவர்னு தேடி போக வேண்டியதில்லை. மாட்டு சாணத்தை பிடிச்சி வச்சுட்டு அதில் ஒரு அருகம்புல்லை குத்தி வச்சேன்னா அதுவும் விநாயகராக மாறிடுவார். ஒரு களிமண்ணை பிடிச்சி வச்சு அதில் வந்து ஒரு கலர் பொடியை போட்டு முன்னாடி ஒரு கோலத்தை போட்டு ஒரு அருகம்புல் தர்ப்ப புல்லை வச்சுட்டிங்கன்னா அது ஒரு சக்தி உள்ள விநாயகராக மாறிடுவார். காரணம் என்ன அப்படின்னா, நினைத்தவுடன் வரக்கூடிய கடவுள் மகா கணபதி, வேண்டியவுடன் கொடுக்கக்கூடிய கடவுள் மகா கணபதி. அப்படிப்பட்ட இந்த மகா கணபதிக்கு அந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. என்னென்னா, சந்திரன் எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணிவிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்போ சந்திரனை வந்து தன் வசப்படுத்தி அவரை திருத்தணுங்கிறதுக்காக சந்திரனை வந்து என்ன செய்வார், அவர் வந்து ஒளி இழக்க வச்சிருவார். அந்த நாள் தான் சந்திரன் ஒளி இழந்த நாள் தான் இந்த சதுர்த்தி திதின்னு சொல்லக்கூடியது. அந்த சதுர்த்தி திதி அதுதான் வந்து நம்ம வந்து ஒரு வளர்பிறை தேய்பிறைகளில் வந்து வளர்பிறை சதுர்த்தி திதியில் தான் விநாயகர் அந்த திருவிழா நடக்குது. இது வந்து தேய்பிறை சதுர்த்தி திதி வந்து நம்ம கடன் பட்டவங்களுக்காக அந்த திதியில் வந்து சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லி வழிபாடு பண்ணுறோம். அப்போ இந்த வழிபாடு பண்ணுறதுனால என்ன முக்கியமான நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, செல்வ செழிப்புகள், தொழில் வளங்கள், வியாபார விருத்தி அடைகிறது, நமக்கு வேலை கிடைக்கணும், இது மாதிரி திருமணம் நடக்கணும். ஏன்னா திருமணம் முருகனுக்கே திருமணம் நடத்தி வச்சவர் விநாயகர், உங்களுக்கு தெரியும். கந்த புராணத்தில் வந்து வள்ளியை வந்து மறைமுகமாக திருமணம் நடத்தி வச்சாருன்னு கந்த புராணத்தில் பார்த்துருக்குறோம். அப்படிப்பட்ட எல்லா திருமண காரியங்கள், எந்த சுப காரியங்களை வணங்குவதாக இருந்தாலும் வலம்புரி விநாயகர். வலம்புரியில் வந்து அவர் கையில் வந்து ஒரு கலசம் வச்சுருப்பார். அந்த வலம்புரி விநாயகரை நீங்கள் வழிபாடு பண்ணால் ரொம்ப சிறப்பு. அதுவே கடன் படுறோம், கஷ்டப்படுறோம், பிரச்சனையோடு இருக்கிறோம், தொல்லை தோட்டு நிறையா இருக்குது, வழக்குகள் நிறையா இருக்குது, செய்வனை இருக்குது, பில்லி இருக்குது, பேய் பிசாசு நடமாட்டம் இருக்குது, இப்படி என்ன விதமான ஒரு காரியங்களாக இருந்தாலும் இடம்புரி விநாயகர். அதாவது இடம்புரினா அந்த தும்பிக்கை வந்து இடது பக்கமாக திரும்பி இருக்கும், அதில் எந்த கலசமும் இருக்காது, அதில் மோதகம் மட்டும் வச்சுருப்பார். இப்படி அந்த விநாயகரை 2 டைப்பு விநாயகர். முருகன்னா 4 டைப்பு: பாலமுருகன், சுப்பிரமணியர், சண்முகர், வள்ளி தேவசேனா சமேத முருகக்கடவுள். இந்த 4 டைப்புக்காரங்களுக்கு 4 விதமான சக்தி இருக்குது, 4 விதமானது இருக்குது. ஏன்னா இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்லக்கூடியது தான் அந்த 4 பேர், அந்த 4வது சொல்லக்கூடியது. அது மாதிரி இந்த விநாயகருக்கு வந்து 2 டைப் விநாயகர், இடம்புரி, வலம்புரி. அப்போ கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குங்கிறவங்கெல்லாம் தன் தொல்லையிலேருந்து விடுபடணுங்கிறவங்களாம் இடம்புரி விநாயகரை வழிபாடு பண்ணணும். அதே போல் வலம்புரி விநாயகருக்கு செல்வ செழிப்பு, தொழில் வளம், வேலைவாய்ப்பு, திருமணம், இதுகளுக்கு வழிபாடு பண்ணணும். இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி நமக்கு வந்து இந்த 6ஆம் தேதி மாலை, அதாவது மதியம் துவங்கி அடுத்த நாள் மதியம் முடியுது. அதனால் வெள்ளிக்கிழமை மாலையில் வீட்டில் அவருக்கு பிடிச்சமான மோதகம், கொழுக்கட்டை, தேங்காய், பழம், அவில், பொறி, கடலை இதெல்லாம் வச்சு சுண்டல், அதாவது சுண்டல்லையே கொண்டக்கடலை சுண்டல் வச்சு இது மாதிரி நம்ம படையல் பண்ணி வைக்கும் பொழுது அவருக்கு வந்து அபரிவிதமான சந்தோஷத்தில் நீங்கள் கேட்ட வரத்தை தரக்கூடியவர். சரி, இப்போ வந்து நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு மந்திரிச்சு ஒரு கயிறு கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் நீங்கள் போய் யார்கிட்டையும் போய் மந்திரிச்சு கயிறு கட்ட வேண்டாம். நீங்களே ஒரு சிகப்பு கயிறு, மஞ்சள் கயிறு இந்த மாதிரி கயிறை வாங்கி ஓம் கம் கணபதையே நம, ஓம் கம் கணபதையே நமன்னு ஒரு 21 முடிச்சு அந்த கயிறில் போட்டு அதை கட்டிட்டு பாருங்கள். உங்களுக்கு அவங்க சொல்கிற சொல்லி மந்திரிச்சு கொடுத்ததை காட்டிலும் பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை தவறாமல் 6ஆம் தேதி மாலையும் 7ஆம் தேதி காலையும் சிறப்பாக வழிபாடு பண்ணி விநாயகர் மூலமாக நீங்கள் எல்லா விதமான வளங்களும் பெற்று நலமாக வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.